ஆ, இந்த வாடா, இந்த வாடா, இந்த ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா. வரமாடா, அவனுக்கு ஏனாதான்
நான் கல்லூரிக்கு போக மாட்டேன், நான் போக மாட்டேன்,
கொஞ்சம் அப்படி சொல்ல. என்னது?
நான் கல்லூரிக்கு போக மாட்டேன்.
What is the problem?
நான் விளையாட போறேன்.
உன்னை நான் மூன்று நாளா தேடி திரிறேன். காலேஜிலையும் இல்லை, வீட்டிலையும் தொல்லை, ரோட்டிலையும் இல்லை. சொல்லு,
நான் கல்லூரிக்கு போய் என்ன செய்ய போறேன்?
கல்லூரிக்கு போய் என்ன செய்ய போறோம்?
அதை விட நான் வீட்டில் இருக்க போறேன், நான் விளையாட போறேன். எனக்கு ஏலா
என்ன விளையாட போறா?
போனில் போனில் ரம்மி விளையாட போறேன்.
ரம்மியா?
ஓ,
அது என்ன ரம்மி என்றா? ரம்மி என்ன விளையாட்டு இருக்கியா? ஆ, அது விளையாடுறதா? நல்ல விளையாட்டா? ஆமாமா. ஏய், நான் இவனுக்கு ஆ இட்லி வாங்கி வச்சிருக்க, நல்ல சட்னி வாங்கி வச்சிருக்க. இட்லி வாங்கி வச்சிருக்க, நல்ல சட்னி வாங்கி வச்சிருக்க. அடே, ஆ தோசை உனக்கு வாங்கி தர நீ ஆசையாக வாடாமேனே. தோசை உனக்கு வாங்கி தாரே, நீயும் ஆசையாக வாடாமேனே. பாவண்டா
இட்லி வேணாம் சட்னி வேணாம், இட்லி வேணாம் சட்னி வேணாம், உண்ட கிட்டி நீயும் எனக்கு வேணாம். கிட்ட வந்து பிடிச்சேன்டா உண்ட முட்டைய நானும் கடிச்சிடுவேன்.
அப்பாவுக்கு ஒரு புள்ள சொல்ற கதையாது. இட்லி வேணாதான் சார், சட்னி வேணாதான், கிட்டினியும் வேணாதான். கிட்ட வந்து பிடிச்சா மொட்டையை கடிப்பானா? நான் மொட்டை தெரியாம தான் தலப்பா காட்டிருக்கேன். ஏய் இப்படி டேய் படிடா, காலேஜுக்கு போனான்டா, நல்லா படிக்கிறான்டா.
எனக்கு அம்மா வீட்டுல சொல்லி தருவாவோ?
அம்மா
நான் ஓ நான் காலேஜுக்கு இப்ப படிச்சு என்னப்பா செய்யறேன்?
இங்கே இவன் சின்ன பொடியனை அரிக்கக்குள்ள, இப்பயும் சின்ன பொடியன் தான், சின்ன பொடியனை அரிக்கக்குள்ள என்ன வடிவா பாட்டு பாடுவான், வடிவா பாடுவான், நல்லா ஆடுவான், நல்லா கதை சொல்லுவான். கேட்க போறீங்களா? இதை கொஞ்சம் ஆடி காட்டுறா, ஒரு பாட்டு படிச்சு ஆடி காட்டுறா.
ஆ?
நான் பாட்டு படிச்ச ஆடிக்கிறான்.
ஆ சின்ன மாமியே உன் சின்ன மகளங்க படிக்க சென்றாலோ பள்ளிக்கு போனாலோ.
ஆ அடவாடா மருமகா ஏ அழகு மன்மதா, பள்ளிக்கு தான் சென்றாள் படிக்கத்தான் சென்றாள். இங்க வா, பாட்டு படிக்க சின்ன மாமியை கூப்பிடுறான்.
அத்தைய கூப்பிட்டா தானே சரியப்பா.
டேய், நல்ல டான்ஸ் ஒன்று ஆடி காட்டு கொண்டு ஆடு பார்ப்போம். ஆடி பார்ப்போம்.
I love you love you love you சொன்னாலே உள்ளத்தை அள்ளி அள்ளி தந்தாலே.
ஆ படிப்பானா இவன்? படிப்பானா? ஆ உள்ளத்தை அள்ளி கொடுத்தா படிக்கலாமா? பாத்தியா தானே ஒரு கதை சொல்லு. கதை கதை கதை.
அப்போ பாட்டி வடை சுட்ட கதை சொல்லட்டா?
உங்களுக்கு பாட்டி வடை சுட்ட கதை தெரியுமா? தெரியாதா? தெரியும், சொல்லு.
ஒரு கிராமத்துல பாட்டி வடை சுட்டு வந்தாவாம்.
ஆ
வரக்குள்ள ஒரு நாய் ஒன்று வந்துச்சான்.
ம் நாயா வந்தது, நாயா வந்தது.
ஓ,
ஒரு கம்புன்னு எடுத்து வா, மேலே கம்பவுண்டு அடி ஒன்று எடுத்து வாடா. ஆ இல்லையா சார், ஒரு கம்பவுண்ட் அடிக்கிறதுக்கு இவனுக்கு.
அதுக்கு பிறகு ஒரு கொக்கு வந்துதான்ப்பா.
ஆ கொக்கு
ஓ,
கதை கூட ஞாபகம் இல்லை. அடே நீ காலேஜுக்கு போகவே போக மாட்டியா?
நான் போக மாட்டேன், எனக்கு ஏலா.
பிள்ளைகள் கொஞ்சம் சொல்லுங்கடா, இவனை சேர்த்து கூட்டிட்டு போங்கடா. இவன் கொஞ்ச நாள் வந்தவன்டா, வரா விட்டு தான். ஆ
College cut, college cut.
College cut.
ஓ,
எப்படி மகுட பாக்கியம்?
நான் போக மாட்டேன்.
அடே அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறேன்டா.
சரி அப்பா, நான் போய் காலேஜுக்கு போய் என்ன செய்யறேன்?
ஆ சார் வாங்க சார், சார் வாங்க
என்ன நடக்குதுங்க? ஆ? நான் வரக்குள்ள அந்த முக்குல சத்தம் கேட்குது, நீங்க சண்டை பிடிக்கிற சத்தம்.
வாங்க சார்.
சொல்லுங்க.
நான் வந்தேன் சார், உங்களோட காலேஜுக்கு வந்தேன் நான் சார்.
ஆ, நீங்க வந்துட்டு கேள்விப்பட்டு தான் வந்திருக்கேன் நான்.
இவன் ஏனான்றானே சார்.
இங்கே இவனோட பெரிய கரைச்சல் எங்களுக்கு. ஒழுங்கா காலேஜுக்கு வாராங்க, அங்க கொடுக்குற ஒரு ரெக்கார்டும் பண்றாங்க, ஆ? ஒரு பிராக்டிக்கலுக்கும் வாராங்க.
என்ன செய்யறான் சார்? அங்க என்ன செய்யறான் சார்?
அவன் வந்தாண்டாக்கி அவருக்கு சாப்பிட்டு நான் தூங்குறான் இல்ல பார்த்து. ஆ?
கெண்டிருப்பாங்களா என்ன?
ஆ, வாங்கி சாப்பிட்டு நீங்க காசு கொடுக்குறே போல கணக்கு என்ன?
நான் எங்க சார் கொடுக்குற பொக்கெட்டுக்கு களவு எடுக்கிறான், கள்ளன் களவு எடுக்கிறோம்.
ஆ? பார்த்தேன் அவனுக்கு
இங்கே வாடா.
சார், இப்படி சொல்லாதீங்க சார்.
என்ன அப்ப எப்படி சொல்லணும் நாங்க?
சொன்னேன் போட்டால வருவியல் தானே.
ஆ?
அந்த இப்படி கதைக்கலாம் ஒரு ஆசிரியருக்கு?
பாத்தீங்களா?
ஆ?
இப்படியெல்லாம் நம்மளோட மாணவர்கள் இருக்காங்களா? ஆ?
இப்படி நீங்க ஆசிரியருக்கு எதிர்த்து கதைக்கிற நீங்களா? ஜவா சேர்த்து சொல்லு, நான் காலேஜுக்கு வருவேன் சார் என்று சொல்றா.
ஆ.
ஓண்டவாயா ஓண்டவாயா.
சார் அப்பா சொல்றாரு நோட்டு.
ஆ? ஆ?
அப்பா சொல்றாரா? டேய், நீயா சொல்லுடா, நீயா சொல்லு.
சரி சார், நான் காலேஜுக்கு வாரேன்.
ஆ?
ஓ
காலேஜ் கட்டாயமா வரணும். ஆ?
கட்டாயம் வாரேன் சார்.
நம்மள படிப்போட முக்கியத்துவத்தை பத்தி இப்ப நாம ஒரு பட்டிமன்றம் பார்த்தோம் தானே, அதே மாதிரி நாங்க எல்லாருமே கட்டடிக்காம காலேஜுக்கு வரணும்.
கட்டும் அடிக்கப்படா, பிட்டும் அடிக்கப்படா.
ஆ, கட்டும் அடிக்கப்படா, எக்ஸாம்ல பிட்டும் அடிக்கப்படா.
என்னண்டா ஒன்று காலேஜுக்கு போனா முழுமையா போகணும், தொடர்ச்சியா போகணும், இடையில விடப்படாது. நான் சார் கட்டாயம் இவனை கூட்டிட்டு வரேன் சார்.
சரி, இனிமேல் இவன் வரவு ஆ, எண்பது வீதம் பார்ப்பேன் நாங்க. இல்லாட்டி இவருக்கு டிசி கொடுத்துருவோம். சரிதானே?
சார் சார் எனக்கு டிசி எல்லாம் வேணாம் சார், ஓசி வேணாம்.
எக்ஸாம்ல எடுக்க விட மாட்டோம். ஆ ஆ.
நானே அப்பா சொல்கிறபடி கேட்டு நடப்பேன்.
நல்ல புள்ள, நல்ல புள்ள சொல்லு கேட்கிறானே, நல்லா வளர்த்துருக்கீங்களே நீங்க.
ஓ காலேஜுக்கு நான் வருவேன்.
நல்லா வளர்த்திருக்கேன் நான்.
ஆ, அதாவது நல்ல பண்போட வளர்த்துருக்கீங்கன்னு சொல்ல வந்தேன். சரி, நான் பாரேன், இவரை காலேஜுக்கு அனுப்பிடுங்க.
சார் கட்ட நான் கட்டாயம் இங்கே நாளையில இருந்து காலேஜுக்கு ஒழுங்கா போகணும், சரியா?
சரி சரி அப்பா.
நல்லா படிக்கணும்.
ஓ நல்லா படிப்போம்.
போனை பார்த்துட்டு அந்த என்ன விளையாட்டு
ரம்மி ரம்மி.
விளையாடக்கூடாது, தேவையில்லாத வேலை தேவையில்லை.
ஆ
சொல்ற சொல்ல கேட்டு படிக்கணும், சரியானே? வா வா போவோம் வா.
சரி.
ஏய், எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறான், உன் படிச்சு நல்லா வருவான்றாரு. என்ன சொல்லியும் கேட்கிறாய்? படிடா படிடா அப்படின்னு அங்கங்க விளையாடி தெரியும். எல்லா கூலி வேலைக்கும் போய் கஷ்டப்பட்டு ஏற்றி வாங்கி அப்ப கஷ்டம் தெரியாம படிமனை படிமனை ஒரே ஒரு புள்ள எல்லாம் கொடுத்து படாத கஷ்டப்பட்டு
கொண்டாட்டி திட்டுதான் இது. இவன் படிச்சு நல்லா வந்தா எங்களை பாப்பா. தம்பி நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும். தாய் தகப்பன் சொல்றத, அப்பா அம்மா சொல்றத கேட்கணும்டா. பெரிய பெரிய ஆக்கள் அவங்க ஏற்றுப்பாங்க. கூலி வேலை செய்யறது. நீங்க நல்லா இருக்கணும், படிக்கணும், பெரிய அரசாங்க உத்தியோகம் எடுக்கணும். அவங்களோட கனவே நீங்க தான்டா. நீங்க நீங்க படிக்கிறா அவங்களோட வாழ்க்கை நல்லா. எந்த மகன் தான்
செல்லமுத்து,
வாங்க.
செல்லமுத்து, கத்தாத கத்தாத கத்தாத. இங்க பாருங்க பிள்ளைகள், நீங்க படிக்கணும்ன்றது அவங்க அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க. கத்தா சரி, இது எந்த மகனுக்கும் விளங்கணும், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விளங்கணும் இல்லையா சார்? அப்பா அம்மா கஷ்டப்படுற என்னத்துக்காக? விளையாடி திரிகியா? இங்கே கூட்டம் கூடி திரியவா? காலேஜுக்கு வாரதே படிக்கிறதுக்கு தான். நீ கவலைப்படாத, உன்னோட பொடியை நான் கண்டு கதைக்கிறேன். ஆ, இங்கே வாடா. உங்க அப்பா படுற கஷ்டத்தை பார்த்தியா?
ஓ அப்பா, நான் இனி உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். நான் நல்லா படிப்பேன்.
நல்லா படிக்கணும், எல்லாரும் படிக்கணும். படிப்படியாய் முன்னேறு, படித்து வாழ்வில் முன்னேறு.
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 பட்ட துன்பம் பொடி பொடியாய் உடையணும், பட்டம்
பட்டம் பதவி தந்த சமூகத்தையே மதிக்கணும். பட்ட துன்பம் பொடி பொடியாய் உடையணும். பட்டம் பதவி தந்த சமூகத்தையே மதிக்கணும்.